First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கிலாந்தில் நடந்துகிட்டு இருக்க வன்முறை கலவரம் நாளுக்கு நாள் வந்து எப்படி பெருகிக்கிட்டு இருக்குது, இங்கிலாந்துக்கு என்ன தான் ஆச்சு, இங்கிலாந்து மக்களில் வந்து ரெஸ்ட்லெஸ் ஆகிட்டாங்க, எங்கே பார்த்தாலும் எந்த தெருவில் பார்த்தாலும் போராட்டம். லண்டன் நகரத்தில், லண்டன் நகரம் மட்டும் இல்லை, பல்வேறு நகரங்களில், அதாவது குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பெல்ஃபாஸ்ட்டு, லிவர்பூலு, நார்தன் அயர்லாண்டு, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மான்செஸ்டர் போன்ற நகரங்களில் வந்து பயங்கரமான வன்முறை வெடித்து தெருவெங்கும் போராட்டம், காவல்துறை வாகனங்களை தீ வைப்பு, அப்படி இப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு கலவரம் வெடித்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டே இருக்குது. கடந்த ஏழு ஆறு நாட்கள் ஆயிடுச்சு. ஆறு நாட்களாக இந்த கலவரம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து இப்போ ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டுருக்கு. இதற்கு என்ன காரணம், எதற்காக இந்த கலவரம், யாருக்கு யாருக்கு எதிராக போராட்டம் அப்படின்லாம் நம்ம பார்க்கலாம். அதாவது என்னென்னா, உலகத்தில் உள்ள தீய சக்திகளை பூரா பணம் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி அடைக்கலம் கொடுக்கக்கூடிய நாடு வந்து இங்கிலாந்து. அது வந்து தற்போது அவர்கள் அதற்கான பலனை அனுபவித்து வருகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் டீட்டெயிலாக என்ன கலவரம், இனி என்ன நடக்க போகுது, இங்கிலாந்தில் உள்ளவர்கள் எந்த அளவுக்கு வெளிநாட்டினருக்கு ஆபத்து இருக்குது, இந்தியர்களுக்கு ஆபத்து இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா மனநிலையிலே இங்கிலாந்து மக்களுடைய மனநிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிலவி இருக்குது. அதாவது ஊரில் மாற்றம் நிலவல் தான் வேறு விஷயம், மைண்டுக்குள்ளே மாற்றம் வந்திருக்கு. இது எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, யாருக்கெல்லாம் அழிவு காலம் துவங்கி இருக்கிறது, யாருக்கெல்லாம் அங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கே இங்கிலாந்து ந இங்கிலாந்தில் அதாவது இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, வேல்ஸ் இதெல்லாம் சேர்ந்தது தான் கிரேட் பிரிட்டன் அப்படின்ற ஒரு ஒரு நாடு. ஸோ அந்த கிரேட் பிரிட்டனில் இப்போ இங்கிலாந்தில் தான் இந்த பிரச்சனை ஓடிட்டுருக்கு. இங்கிலாந்தில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடற்கரையோர நகரம் வந்து சவுத் போர்ட் அப்படின்ற நகரம். அதோட மேப்பில் நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அந்த சவுத் போர்ட்டில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, கடந்த ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்பு குழந்தைகள்லாம் வந்து அங்கே வந்து ஒரு இந்த இப்போ அதாவது இப்போ வந்து சம்மர் ஆரம்பிக்க போது அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இங்கிலாந்தில் இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, அந்த சில்ட்ரன்ஸை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பேரண்ட்ஸ் வந்து டான்ஸ் கிளாஸு, அந்த கிளாஸ் இந்த கிளாஸ் சேர்த்து விடுவாங்களா, அந்த மாதிரி என்னென்னா யோகா, அதுக்கப்புறம் இன்னும் சில குழந்தைகளுக்கான ஒரு கோர்ஸ் நடக்குது. அந்த கிளாஸுக்காக அவங்க சேர்த்து விட்ருக்காங்க. அந்த மாதிரி குழந்தைகளை கொண்டு போய் அந்த கோர்ஸில் சேர்த்து விடுறதுக்காக பெற்றோர்கள் போயிருக்காங்க, சேர்த்து விட்ருக்காங்க. அங்கே குழந்தைகள் இருக்குது. அங்கே என்னென்னா ஒரு ஒரு நாசகார சிறுவன், ஒரு பதினேழு வயசு அந்த பையனுக்கு, சரியா. அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, திடீர்னு மென்டல் மென்டல் பசங்க என்ன பண்ணுறான்னா, மனநலம் பாதிக்கப்படுறது என்ன இளவு கர்மாந்திரம்னு தெரில, ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்து மூணு குழந்தைகளை குத்தி கொன்றான். பெண் குழந்தைகளை, பொம்பளை பிள்ளைங்க மூணு பேரை வந்து கொன்றுறான். எல்லாமே பன்னெண்டு வயசு, பதினோரு வயசு இந்த மாதிரியான மூணு குழந்தைகள். ஏன்னா அவங்களோட புகைப்படத்தை நம்ம காட்டக்கூடாது, அதனால் அதை நம்ம போடலைன்னு வச்சுக்கலாம். அந்த மூன்று குழந்தைகள் பாவம், அப்பாவி குழந்தைகள், அதாவது யோகா கற்றுக்கிறதுக்கு இதுக்கு வந்த பிள்ளைங்க. ஏன்னா மூணு பிள்ளைங்களை குத்தி கொண்டு விட்டான். குத்தி கொண்டா ஒரு பயங்கர ஷாக்கு. திடீர்னு இதுக்கு சம்மர் கிளாஸ் மாதிரி கொண்டு வந்த பிள்ளைங்களை அப்படி ரத்த வெள்ளத்தில் கிடந்தோன்னே அவங்க பேரண்ட்ஸ்லாம் குதிச்சு போயிட்டாங்க. யாரா அப்படின்னு பார்த்தோன்னா உடனே போலீஸில் வந்து போலீஸ் வந்து அந்த பையனை பிடிச்சிருச்சு. அந்த பையன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்கட்டும், ரைட்டா? இப்போ இந்த பையன் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்த பேரண்ட்ஸுக்கு பிறந்தவன். அதாவது அதாவது அகதியாக இங்கிலாந்தில் நிறையா பேர் இப்போ தமிழர்கள் இருக்காங்க. ஈழத்தமிழ் பிரச்சனை நடக்கும்போது தமிழர்கள் அகதியாக போனால் அவர்கள் பலரை அந்த நாடு ஏற்றுக்கிச்சு. இந்த மாதிரி வந்து இப்போ நீங்கள் வந்து பாலஸ்தீன்லேருந்து போனவர்கள் இப்படின்னு பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் அகதியாக வந்து அங்கே இருக்கான். குடியேறிகள் அப்படின்வாங்க. அது மாதிரி காசு கொடுத்து குடியேறினவன் ஏகப்பட்ட பேர் இருக்கான். இங்கிலாந்தில் போய் குடியுரிமை வாங்கி குடியேறினவன். இப்போ இங்கெல்லாம் நம்ம ஊரெல்லாம் ஏமாற்றிட்டு ஓடி போனாங்க பாருங்கள். நம்ம இவங்கெல்லாம் யாருன்னா நீரவ் மோடி, இந்த மோடி அந்த மோடிலாம் ஓடி போய் அங்கே செட்டில் ஆகியிருக்காங்க. இல்லை காசை கொடுத்தா இங்கிலாந்து வந்து குடியுரிமை கொடுத்துரும், சரியா? இந்த மாதிரியான குடியேறினவன் நிறையா பேர் இருக்கான். இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு வதந்தி வந்து வாட்ஸ்அப், அந்த வாட்ஸ்அப் வாயன்களால் தான் உலகம் பூரா பிரச்சனை. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு முஸ்லீம் பையன் வந்து இந்த மாதிரி மூணு பொம்பளை பிள்ளைங்களை கொன்று விட்டான். ஏன்னா அந்த நாட்டுடைய சட்டத்திட்டத்தின்படி அது இளம் குற்றவாளிகள் பதினெட்டு வயசு கீழே இருக்கவன் பேரையோ ஜாதியோ இனத்தையோ மொழியோ எதையுமே போடக்கூடாது, பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகளையும் பற்றியும் போடக்கூடாது, இது பற்றியும் போடக்கூடாது, அது எந்த வழக்காக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்போ நம்ம ஊர்லேயே அந்த மாதிரியான ஒரு சட்டம் இருக்குது. அதாவது மைனர்களுடைய புகைப்படங்களை காட்டக்கூடாது, குழந்தைகளோட புகைப்படங்களை சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தில் வந்து அவர்களை வந்து ஒரு தீய விஷயத்துலையோ இல்லை ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு கொலை நடந்துருது, அந்த குழந்தை ஃபோட்டோலாம் போடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நாட்டிலையும் வந்து அது ரெஸ்ட்ரிக்டட் தான். ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா, யார் பேரை சொல்ல, யார் கொலை பண்ணான்றதை சொல்லலை, பேரை சொல்லலை பேரை சொல்லலை அப்படின்னும் போது போலீஸார் ரகசிய இடத்துல வச்சு அந்த பையனை விசாரிக்கிறாங்க. அவன் மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி ஒரு மென்டல் பையனாக இருப்பான் போல். ஸோ அந்த மாதிரின்றதுனால சொல்லணுன்னே வாட்ஸ்அப் பையனுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது வந்து கொன்னது வந்து ஒரு முஸ்லீம் இளைஞன் சிறுவன் தான் இந்த மாதிரி கொன்று விட்டான் அப்படின்னோடனே அந்த மக்கள்லாம் கொந்தளிச்சு மத ரீதியான விவகாரமாக இது பாய ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைட்டிஸ்ட் அங்கே வந்து இன்னொரு அமைப்பு ஒன்று இருக்குது. அதாவது அங்கே வந்து இன்னொரு அமைப்பு இருக்குது, இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக். இது எப்படின்னா ஆர்எஸ்எஸ் மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு இப்போ ஆர்எஸ்எஸ் எப்படி இந்து மதம் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கா, அதே மாதிரி இங்கிலாந்தில் உள்ள மண்ணின் மைந்தர்களுக்கான அமைப்பு தான் இந்த. அவர்கள் மட்டும்தான் இந்த நாட்டில் இருக்கணும், வந்தேரிகளை வெளியேற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையோட ஒரு கோஷத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது தான் இங்கிலாந்து டிஃபென்ஸ் லீக். ஸோ இந்த இங்கிலாந்து டிஃபென்ஸ் லீக்கை சேர்ந்தவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் வந்து பியூர் ரைட்டிஸ்ட். அவன் வந்து என்னென்னா வலதுசாரி சிந்தனை உள்ளவன். அதை நம்ம ஊரில் இருக்க மதவாதிகள் மாதிரி மத வலதுசாரி சிந்தனை உள்ளவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இவர்களுடைய முதல் விஷயமே என்னென்னா, அந்நிய நாட்டிலேருந்து இங்கே வந்து வந்தவனை எல்லாம் வெளியேற்றணும். புரியுதா? இப்போது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, உலக நாடுகளில் பல நாடுகளை அலற விட்ட இங்கிலாந்து போய் அந்த நாட்டை ஆக்குபை பண்ணி அந்த நாட்டை அடிமைப்படுத்தி நம்மளாம் சுதந்திரத்துக்காக எத்தனை வருஷங்கள் எத்தனை இன்னுயிரை நீத்திருப்போம், எவ்வளோ பேர் இங்கிலாந்தை எதிர்த்து போராடி இருப்போம். அப்போல்லாம் அவங்களுக்கு வந்து நல்லா க்ரீம் தடவுன மாதிரி இருந்திருக்கு. இப்போ சுண்ணாம்பு தடவுன மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. என்னென்னா, அவன் நாட்டுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை வருது, குடியேறிகள் வந்து நம்மளை டாமினேட் பண்ணுறான், நம்ம இங்கிலீஷ்காரன் இங்கிலீஷ் மண்ணில் இங்கிலீஷ்காரனே வாழ முடியல, நம்மளுடைய கலாச்சாரத்தை மாற்றி விட்றான், மதத்தை மாற்றி விட்றான், அப்படி இப்படின்னோடனே இப்போ அவங்க டென்ஷன் ஆகி அவங்க ஒரு இயக்கம் பண்ணி அந்நியனே வெளியேறு அப்படின்ற மாதிரி ஒரு கோஷத்தை அவங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வெள்ளையனே வெளியேறுன்னு ஒரு காலத்தில் அவனை அடித்து துரத்தணும் பாருங்க. இப்போ அவன் வந்து அவன் ஊருக்கு போனவொடனே துரத்துறான். காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் மனசில் ஒரு பெரிய ஆழமான ஒரு விஷயம் பதிஞ்சிருக்கு. என்னென்னா, இங்கிலாந்து பிரதமராக இருந்த ரிஷி சுனக்கு இந்திய ப வம்சாவளியை சேர்ந்தவன். அதே மாதிரி வந்து வேல்ஸோட பிரதமர் என்ன பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வம்சாவளியை சேர்ந்த முஸ்லீம். இப்படி வந்து அந்நிய நாட்டிலேருந்து வந்து இங்கே பிழைக்க வந்து ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு இதுக்கு வந்தவங்க அவர்கள்லாம் ஒரு காலத்தில் நம்ம ஆண்டுகிட்டு இருந்தோம். இன்றைக்கி அவன் வந்து நம்மளை ஆட்சி பண்ணுறான் அப்படின்ற ஒரு மனநிலை உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. அது போக முஸ்லீம் வெறுப்பு ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது அவர்களுக்கு உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தோடனே என்ன பண்ணிட்டான்னா, இந்த மூன்று குழந்தைகள் கொலை ஆன உடனே இதை முஸ்லீம் பையன் தான் கொலை பண்ணான் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை வந்தோடனே முஸ்லீம்களுக்கு எதிராக போராட்டம் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஆரம்பித்தா அது வன்முறையாகி பல இப்போ ஆறாவது நாளாக போயிட்டுருக்கு. இங்கிலாந்தே நிம்மதி இல்லாத ஒரு நிலைமையில் இருக்குது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் போலீஸ் வந்து பலர் காயம். போலீஸ்லாம் அமைதியாக இருந்தாங்க இங்கிலாந்தில். ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ் அப்படின்னா உலகத்தில் நம்பர் ஒன் அப்படின்லாம் கதை விட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஸ்காட்லாந்து யார்டு போலீஸு கை கால் உடஞ்சி ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருக்கு. அந்த அளவுக்கு அவர்கள் மீது தாக்குதல், போலீஸ் வாகனங்களுக்கு தீ வைப்பு, அது இதுன்னு சொல்லி மிகப்பெரிய கலவரம் ஒவ்வொரு ஊருக்காக மாறி இப்போ என்னென்னா நான்கு நகரங்களுக்கு கலவரம் பரவிருக்கு. பெல்ஃபாஸ்ட்டு, மான்செஸ்டரு, லிவர்பூலு, சரியா, இப்படி எல்லா நகருக்கும் வெஸ்டர்ன் அது நார்தன் அயர்லாண்டுன்னு அந்த கலவரம் வந்து பல பரவிக்கிட்டே இருக்குது. மக்கள் ஆயிரக்கணக்கான பேர் இங்கிலாந்து மண்ணின் மைந்தர்கள் எல்லாம் கூட்டமாக வந்து ரைட்டிஸ்ட்டு ஃபுல்லாக கூட்டமாக வந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்டிஸ்ட்டு இப்போ தான் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இப்போ இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் இல்லை இடதுசாரிகள் ஆட்சி இப்போ வந்திருக்கு. வந்து நாலு வாரம் தான் ஆகுது. அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனையை வலதுசாரிகள் கிளப்பிட்டாங்க. ஆனால் வலதுசாரி அமைப்பை சேர்ந்த கட்சிகள் இதில் நேரடியாக ஈடுபடலைனாலும் இவர்களுடைய தூண்டுதலில் தான் இது நடக்குது அப்படின்னு சொல்லி இடதுசாரிகள் குற்றம் சாட்டிருக்காங்க. யாராக இருந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு இருக்காங்க. ஆனால் அடக்க முடியல. ஒரு நாள் நாளுக்கு நாளுக்கு நாளாக இந்த கலவரம் பெருகிட்டே போகிற. இங்கிலாந்தில் இப்படி ஒரு கலவரம் நீண்ட காலத்துக்கு பிறகு இப்போ தான் நடக்குது. ஏன்னா அது வந்து வேறு ரூபத்தை போயிட்டுருக்கு. இப்போ இதில் ரொம்ப முக்கியமான ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்விட்டர் இதில் ஒரு பெரிய வேலையை காட்டுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ட்விட்டரில் தான் இந்த கலவரம் பரவுது. ட்விட்டரில் போடக்கூடிய ஒரு போ போலியான செய்திகளை வச்சு தான் இந்த இப்போ கலவரம் பரவுது அப்படின்னு சொல்லி என்ன இதுன்னு போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் வந்து ஒருத்தனை பிடிச்சிருக்காங்க. அவன் யார் அப்படின்னா, இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக் அப்படின்ற அந்த அமைப்பு நான் சொன்னேன் இல்லை, வலதுசாரி அமைப்பு. இந்த அமைப்போட கோ ஃபவுண்டர் அவன். இவன் எங்கே இருக்கான் அப்படின்னு பார்த்தா, அவனை பிடிச்சி உள்ளே போட வேண்டியதாடான்னு பார்த்தோன்னா, அவன் சைப்ரஸ் அப்படின்ற ஒரு நாட்டில் உட்காந்துக்கிட்டு வதந்திகளை பரப்பி கொண்டு தினந்தோறும் வந்து வீடியோவை போட்டுக்கிட்டு பொய்யான வீடியோ பொய்யான தகவலை பரப்பிக்கிட்டு இருக்கான். இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் பலருக்கு எதிராக வந்தேரிகளுக்கு எதிராகவும் போட்டுகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவனை தேடுது. காவல்துறை சம்மன் அனுப்பியிருக்கு. அவனை வந்து கோர்ட்டில் ஆஜராகலை. அவன் வந்து இங்கிலாந்தோடைய பூர்வகுடி, அவன் ரைட்டாக இங்கிலீஷ்காரன். ஸோ அவன் வந்து இப்போ இருக்கான். அப்போ ட்விட்டரில் வந்து த இதை நீ வந்து நீக்கு அப்படின்னா ட்விட்டர் ட்விட்டர் ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கான்.
யாருன்னா எலான் மஸ்க். அவன் ஒரு கேம் ஆடி கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் அவனுக்கு இருக்காங்க. அவன் பேர் வந்து ஸ்டீஃபன் கிறிஸ்டோஃபர்னு. அவனுக்கு வந்து எட்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவன் போடுறத வச்சு தான் இந்த கலவரம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு மனம் அப்படியே ஆகிட்டு இருக்குது. இங்கிலாந்து வந்து ரெஸ்ட்லெஸ் ஆகிடுச்சு. இந்த போராட்டத்தில் நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஃபோட்டோலாம் நான் போடுறேன். இதில் இளைஞர்கள் இலங்கையிலே இருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா அவர்கள் யாருமே படித்தவர்கள் யாருமே இல்லை. எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது வயசு கிழவிலாம் ரோட்டில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், இப்போ ஒரு ஃபோட்டோ போடுறேன். எல்லாமே நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவன் தான் அந்த ரைட்டிஸ்ட்டு ஃபுல்லாக இதில் இருக்கான். இவன் பூரா பழமைவாதிகள் பழமைவாதிகள் இருக்கான். சரி, இப்போ இன்னொரு விதம் பார்த்தீங்கன்னா, சரி பழமைவாதியோ எதாவாதியோ அவன் நாட்டில் அவன் ஊர்க்காரன் மட்டும்தான் இருக்கணுன்றான், வந்தேறி வெளியேறு அப்படின்றது தான் உலகத்தில் பல நாடுகளோட கோஷமாக இருக்குது. எனக்கு இஸ்ரேலில் அதான் இருக்குது, இதில் தான் இருக்குது அப்படிங்கும்போது அவன் செய்கிறது நியாயமாக? நம்ம ஊர்க்காரன் அங்கே இருக்கான்றதுக்காக நம்ம அதை சரின்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ அப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வயதான ஆட்கள் மட்டும்தான் அந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறாங்க. இது பெரிய மிகப்பெரிய போராட்டம், வன்முறை காலமாக மாறி இருக்கிறது. காவல்துறை வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் அலுவலக உள்ள down number ten down Downing Street tourist ஸ்பாட்டும் கூட எல்லோரும் போய் அங்கே இதெல்லாம் ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளேயே யாரும் நுழைய முடியாத அளவுக்கு தடை செய்யக்கூடிய அளவுக்கு இங்கிலாந்தில் ஒரு கேவலமான ஒரு மோசமான நிலை நடந்திருக்கு. உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு, அப்படி நாடு இப்படி நாடு, அவங்க போலீஸு தான் நம்பர் ஒன்று, அவங்க இராணுவம் தான் நம்பர் ஒன்றுன்னு சொல்லியிருந்த இங்கிலாந்துக்குள்ளே இப்படி ஒரு கலவரம் வந்துச்சு. நாலு வாரம் கூட இடதுசாரிகள் ஆட்சிக்கு வந்து இதாகலை. அப்போ இன்னொரு இது என்ன பண்ணுறாங்க, இது வந்து இதுவும் வந்து சர்வதேச சதி தான். இடதுசாரிகள் ஆட்சிக்கு வந்தவங்க அவர்களை கவிழ்த்து விட வேண்டும், அவர்களை எங்குமே இந்த உலகத்தில் இடதுசாரிகள் இருக்கவே கூடாது அப்படின்ற மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் நாடுகள்லாம் சேர்ந்து தான் இந்த மாதிரி பரப்பி விடுறாங்க. இதில் அமெரிக்கா உள்குத்து இருக்குது, அதனால தான் எலான் மஸ்க் வந்து இந்த இதில் வந்து இது பண்ணி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்றாங்க. சரி, எது எப்படியோ இங்கிலாந்து வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ் ஆயிருச்சு. அங்கே உள்ள பிற நாட்டை சேர்ந்த எல்லாருக்குமே ஆபத்து, எல்லாருமே சேஃப்டியாக இருங்க. தமிழர்களாகட்டும், ஈழத்தமிழர்களாகட்டும், இந்திய தமிழர்களாகட்டும், இல்லை இந்தியர்களாகட்டும், யாராக இருக்கட்டும், அந்த நாட்டில் பிறக்காதவன், ஒயிட்ஸ் இல்லாதவன் போ எல்லாருக்குமே ஆபத்தான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு அங்கே மிகப்பெரிய ஒரு த்ரெட்டு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.